வந்தே மாதரம். இப்போ நான் படிக்க போகிறது 1949 ஜனவரி 30ஆம் தேதி கல்கி இதழ் தலையங்கம். வந்தே மாதரம். நினையாத நெஞ்சு உண்டோ, உருகாத உள்ளம் உண்டோ? வருஷம் ஒன்று ஆகிவிட்டது. மாதங்கள் 12 சென்றுவிட்டன. நாட்கள் 365 நாட்கள் 65 ஓடி போய்விட்டன. எனினும் சென்ற வருஷம் ஜனவரி மாதம் 30ஆம் நாள் நம் நெஞ்சிலே சுட்ட புண் இன்னும் மாறவில்லை. அன்று நம் அறிவுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி இன்னும் மாறவில்லை. அன்றைக்கு நம் இதயத்தில் உண்டான துயரம் இன்னும் தீரவில்லை. ஓராண்டு முழுமையாக சென்று விட்டது. ஆயினும் சென்ற ஜனவரி மாதம் 30ஆம் நாள் புதுடில்லியில் நடந்த அந்த பயங்கர சம்பவத்தை பற்றி நேற்று நடந்தது போல் நினையாது நெஞ்சு உண்டோ, நினைந்து நினைந்து உருகாத உள்ளம் உண்டோ? உலக சரித்திரத்தில் பிரதான புருஷர்கள் விஷயத்திலும் உலக காவியங்களின் கதாநாயகர்கள் விஷயத்திலும் சிற்சில முக்கியமான ஒற்றுமைகளை காணலாம். மனித குலத்திற்கு வாழ்வளிக்க வந்தவர்கள் எப்போதும் தங்கள் வாழ்க்கையில் பெரும் கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறார்கள். ராமர் காட்டுக்கு சென்று சீதையை பறிகொடுத்து துன்பமுற்றார். கிருஷ்ணன் பிறந்தவுடனே வேறிடம் சென்று மறைந்து வாழ்ந்தான். பஞ்சபாண்டவர்கள் வனவாசமும் அஞ்ஞாத வாசமும் செய்தார்கள். பாலன் பிரகலாதன் சொல்ல முடியாத கொடுமைகளுக்கு உள்ளானான். கௌதம புத்தர் தாமே தேடிச் சென்று கடுமையான தவ வாழ்க்கையை மேற்கொண்டு அனுபவித்த கஷ்டங்கள் அறியாதவர் யார்? முகமது நபி ஒரு சமயம் அவருடைய சொந்த ஊராகிய மக்காவை விட்டு மதினாவுக்கு ஓடும்படி நேர்ந்தது. உலகம் உய்ய பிறந்த மகான்கள் சிலருடைய வாழ்க்கை முடிவு நெஞ்சி பதைக்கக்கூடிய சோக சம்பவமாக நேர்ந்திருக்கிறது. அன்பு வழியை போதித்தருளிய இயேசுநாதர் தாம் பிறந்த நாட்டு மக்களின் தூண்டுதலினால் சிலுவையில் அறையப்பட்டார். அடிமைப்பட்டிருந்த பிரெஞ்சு தேசத்துக்கு விடுதலை அளித்த ஜோன் ஆஃப் ஆர்க் என்ற வீர பெண்மணியை கிறிஸ்துவ சிரேஷ்டர்கள் சூனியக்காரி என்று கூறி உயிரோடு வைத்து கொளுத்தினார்கள். உலகத்திலிருந்து அடிமைத்தனம் என்னும் பயங்கர இழிவை போக்கிய உத்தமர் அப்ரஹாம் லிங்கன் அவருடைய சொந்த நாட்டு பாதகன் ஒருவனால் சுட்டுக் கொல்லப்பட்டார். உலகின் உத்தம புருஷர்கள் ஒன்று வாழ்க்கையில் பெரும் கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறார்கள், அல்லது அவர்களுடைய வாழ்க்கையின் முடிவு சோகத்துக்குரியதாகியிருக்கிறது. ருஷ்ய தேசத்து மகானாகிய மால்ஸ்டாயை போல பிரான்ஸ் தேசத்தில் ஒரு மகான் பிறந்து நம் காலத்தில் வாழ்ந்திருந்தார். அவர் பெயர் ரோமன் ரோலண்டு. தென்னாப்பிரிக்காவிலும் இந்தியாவிலும் காந்தி மகாத்மா நடத்திய அகிம்சை போரை குறித்து அவர் கேள்விப்பட்டார். மகாத்மாவின் வாழ்க்கை வரலாற்றை நன்கு தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு மகாத்மா காந்தியை குறித்து 1923ஆம் ஆண்டு வருஷத்தில் பிரெஞ்சு பாஷையில் ஒரு நூல் எழுதினார். அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து பிரசுரிக்கப்பட்டது. அந்த அருமையான புத்தகத்தை முடிக்கும் போது கடைசி பாராவுக்கு முதல் பாராவில் ஸ்ரீ ரோமன் ரோலண்ட் எழுதியிருக்கிறார். This is Gandhi's message. The only thing lacking is the cross. இதுவே காந்தியின் போதனை. குறைபடும் ஒரே விஷயம் சிலுவைதான். திரு ஸ்ரீ ரோமன் ரோலண்டு 1923ஆம் ஆண்டில் மேற்கண்டவாறு எழுதினார். இவ்வளவு பெரிய மகா புருஷராக இருக்கிற காந்திஜி இத்தகைய அருமையான உபதேசத்தை மனித குலத்துக்கு அளித்திருக்கிறாரே. இப்படிப்பட்ட உத்தம புருஷரை இந்த உலகம் சும்மா விட்டு விடுமா? அவர் மனிதர்கள் சும்மா விட்டு விடுவார்களா? இயேசுவை சிலுவையில் அறைந்தது போல் இவரையும் கொல்லாமல் விட்டு விடுவார்களா என்று ரோமன் ரோலண்டு அதிசயப்பட்டு அவ்வாறு எழுதினார். அவர் அதிசயப்பட்டிருக்க வேண்டியதில்லை என்று இப்போது தீர்ந்து போய்விட்டது. அவர் எழுதி 25 வருடத்துக்கு பின்னால் அவர் குறிப்பிட்ட அந்த ஒரு குறையும் நிவர்த்தியாகிவிட்டது. ஒரே ஒரு குறையும் நிவர்த்தியாகிவிட்டது. மனித குலத்தின் கொடுமை பரம்பரை இன்னும் மாறவில்லை என்று தெளிவாகிவிட்டது. மனித குலத்தில் பிறந்த சண்டாள பாதகர் ஒருவன் மகாத்மாவை சுட்டுக் கொன்று விட்டான். உலகம் உய்ய பிறந்த உத்தமரை கொன்ற பெரும்பலி நம்முடைய காலத்தில் மனித குலத்துக்கு மறுபடியும் வந்துவிட்டது. ஆனாலும் மனித குலத்தை பற்றி நமக்கு அடியோடு நம்பிக்கை இல்லாமல் போய்விடவில்லை. மனித சமூகம் அபிவிருத்தி அடைந்து கொண்டுதான் வருகிறது. இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்ட போது அவருடன் இரவில் கழிப்பதற்கு முன்வந்தவர்கள் சில பெண்மணிகள் தான். ஆனால் மகாத்மாவை ஒரு பாதகன் சுட்டுக் கொன்ற மறுநாள் அவருடைய உடலை தகனம் செய்த இடத்துக்கு 20 லட்சம் ஜனங்கள் கதறி கொண்டு சென்றார்கள். அவருடைய புனித அஸ்தியை கரைத்த இடத்திற்கு 40 லட்சம் ஜனங்கள் சென்று கண்ணீரும் கம்பளியுமாக நின்றார்கள். மகாத்மா கொல்லப்பட்டார் என்னும் செய்தியை கேட்டவுடன் நானிலத்து மக்களும் நெஞ்சுருகினார்கள், நெக்குருகினார்கள். வருஷம் ஒன்று ஆகிவிட்டது. இன்றைக்கு மறுபடியும் பாரத நாடெங்கும் பூவுலகமெங்கும் மக்கள் மகாத்மாவின் வாழ்வையும் முடிவை நினைத்து உள்ளம் உருகி நிற்கிறார்கள். மனித சமூகம் அன்பு வழியில் அகிம்சா மார்க்கத்தில் முன்னேற்றம் அடைந்து வருகிறது, சந்தேகமில்லை. ஸ்ரீ ரோமன் ரோலண்டு அவருடைய புத்தகத்தின் கடைசி பாராவில் சொல்கிறார், இரண்டில் ஒன்று நேர்வது நிச்சயம். ஒன்று, மகாத்மா காந்தியின் ஆத்மசக்தி இந்த நாளிலேயே வெற்றியடையும், அல்லது அந்த ஆத்மசக்தி பல நூறு வருஷங்களுக்கு முன்னால் புத்தராகவும் இயேசுவாகவும் தோன்றியது போல் மறுபடியும் இப்பூவுலகில் மனித உருக்கொண்டு அவதரிக்கும். தெய்வ அம்சம் பொருந்திய அந்த அவதாரத்தின் சக்தியானது மனித குலத்தை அன்பு வழியில் கொண்டு சேர்க்கும். காந்தி மகானின் ஆத்மசக்தி இந்த நாளிலே வெற்றியடைந்திருக்கிறது என்று நாம் கருதுகிறோம். நம் கண்ணுக்கும் அறிவுக்கும் புலனாகாத முறையில் அந்த ஆத்மசக்தி மனித குலத்தை அன்பு வழியில் சேர்ப்பித்துக் கொண்டு வருவதாக நம்புகிறோம். தற்காலத்தில் உலகத்தில் வாழும் தலை சிறந்த தத்துவ ஞானிகளில் ஐன்ஸ்டீன் என்பவர் ஒருவர். அவர் காந்தியடிகளை பற்றி கூறியிருக்கிறார். இத்தகைய ஒருவர் மானிட பருவத்திலே வந்தார் என்றும் இப்பூவுலகத்தில் அவர் நடந்தார் என்றும் இனிமேல் வரப்போகும் மானிட சந்ததிகள் நம்புவதே கஷ்டம்தான். இவ்விதமாக வருங்கால சந்ததிகள் நம்புவதற்குரிய மகா மகிமை பொருந்திய மகாபுருஷர் பிறந்த நாட்டில் நாமும் பிறந்தோம். அவன் பாதம் பட்ட புண்ணிய பூமியில் நாமும் நடந்தோம். அவர் உயிர் வாழ்ந்த காலத்திலே நாமும் வாழ்ந்தோம். அவரை கண்குளிர தரிசித்தோம். அவருடைய உபதேசங்களை செவிகுளிர கேட்டோம். இந்த வாக்கியங்களுக்கெல்லாம் தகுதியுடையவர்கள் நாம் என்று நமது நடத்தையினால் நிரூபிப்போமாக. புனித தினமான ஜனவரி 30ஆம் நாள் ஒவ்வொருவரும் ஆத்ம சோதனை பரிசோதனை செய்து கொள்வோமாக. கோபதாபங்களையும் மதமாச்சரியங்களையும் போக்கி காந்தி மகான் காட்டிய அன்பு வழியை கடைபிடிப்போமாக. இது 1949 ஜனவரி 30ஆம் தேதி கல்கி தலையங்கம்.
இது தியாகி நெல்லை ஜெபமணி அவர் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் பேசும்போது இதை பேசிட்டு தான் ஆரம்பிப்பார். வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை நீங்கி வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பால்பட்டு நின்றதுவாம் ஒரு பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க. ஜெய்ஹிந்த்.